எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகார குறை இல்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். ஹல்லேலூயா. வறண்டு போன உங்களுடைய வீட்டில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுடைய குடும்பத்தில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை ஊற்ற போகிறார். ஹல்லேலூயா. வறண்டு போனீங்களா? ஹல்லேலூயா. ஜெபமே இல்லாமல், அபிஷேகமே இல்லாமல், வீட்டில் பாடல் சத்தம் இல்லாமல், ஹல்லேலூயா, ஆலயத்துக்கு போக முடியாதபடி உங்கள் வாழ்க்கை வறண்டு போயிட்டா? ஜெபிக்கணும்னு நினைக்கேன், ஜெபிக்க முடியல. ஹல்லேலூயா. இந்த பிரச்சனை, இந்த பாடுதான் என்னை கலங்க அடிக்குது. ஜெபத்தை மறந்துட்டேன்னு சொல்லி கலங்கி நிற்கிறீங்களா? வேதத்தை வாசிக்க முடியலை. ஒவ்வொரு நாளும் பாடுகள், துன்பங்கள் என்னை வேதனைப்படுத்துகிறது. கலங்கி நிற்கிறீங்களா? ஹல்லேலூயா. வறண்டு போன உங்கள் வீட்டில், ஹல்லேலூயா, ஒரு வேலை இல்லாதபடி, ஒரு வருமானம் இல்லாதபடி, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிள்ளைகள் கீழ்ப்படியாதபடி, ஒருவேளை கணவன் மதுபானம் குடிக்கிற நிமித்தம், விபச்சார வேசித்தனத்தின் நிமித்தம் உன் குடும்பத்தில் வேதனைகளா, ஹல்லேலூயா, தத்தளித்து கொண்டு இருக்கீங்களா? வறண்டு போன உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதத்தை ஊற்ற போகிறார். ஒரு ஆசீர்வாதத்தை நாங்கள் பார்க்க முடியலையே. படித்து முடித்து ஒரு வேலை கிடைக்கும்னு நினச்சேன், பிஸ்னஸ் பண்ண அதுலேயும் முன்னேற்றம் இல்லை, வேலையும் கிடைக்கல, வியாபாரத்திலே ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு வழியும் எனக்கு திறக்க மாட்டேங்குது, ஒரு ஆசீர்வாதத்தையும் நான் பார்க்கலையே, வயதும் ஆகிவிட்டது, என் பிள்ளைகளும் அப்படிதான் இருக்கிறாங்க என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஏசாயா 44:3, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததி மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் வசனம் சொல்லுது பாருங்க. ஹல்லேலூயா. தாகம் உள்ளவன் மேல் என்ன தண்ணீரை ஊற்றுவாராம் பாருங்க. வறண்ட நிலத்துல, வறண்டு போன உங்க குடும்பத்தில், வறண்டு போன உங்க வீட்டில் அவர் ஆறுகளை ஊற்ற போகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, மழை இல்லைன்னு சொன்னா பூமி வறண்டு போயிருது. எப்போ மழை வரும்? வறண்டு போயிட்டே.
தண்ணி இருந்தால் தானே விவசாயம் பண்ண முடியும். அல்லேலூயா. ஒரு 10 நாள் பாருங்க நல்ல தண்ணி வரலன்னு சொன்னால் வீட்டில் குடம்லாம் சும்மா அடங்கும் பாருங்க. ஐயோ தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, எப்போ தண்ணி வருமோன்னு சொல்லி கலங்கி நிற்கிறோம். தண்ணி வந்த உடனே பாருங்க, அல்லேலூயா, டேங்கு நிறைக்கிறோம், குடத்தை நிறைக்கிறோம், சின்ன டப்பாவெல்லாம் நிறைச்சி வைக்கிறோம் பாருங்க. சந்தோஷம். 10 நாள் கழிச்சு இன்னைக்கு தப்பா தண்ணி வந்திருக்குப்பா, ஒரே சந்தோஷம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட பல வருடங்களாய் பல மாதங்களாய் நீ வறட்சியே பார்த்து கொண்டு இருக்கலாம், வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட இருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லி வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன்னு சொல்லி, மழை இல்லாத நேரத்தில் பாருங்க பூமி வறண்டு போய் கிடக்கும். திடீர்னு பாருங்க ஒரு 2 நாள் மழை ஊற்றிட்டாருன்னு வச்சுடுங்களேன், அல்ல அந்த இடம்லாம் பச்சை பச்சேன்னு ஆயிரும் பாருங்க. போன மாதம் தானே இந்த இடத்த பார்த்தோம், வறண்டு போய் இருந்துச்சு. இந்த மாதம் இல்லை இந்த வாரம் பார்க்கும்போது இந்த இடம் எவ்வளவு பச்சை பச்சேன்னு இருக்குது. வறண்டு போன அந்த பூமியை கர்த்தர் மழையை ஊற்றி செழிப்பு கட்டளிட்டாரேன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு போவோம் பாருங்க. அதே மாதிரி வறண்டு போன உங்கள் வீட்டில், அல்லேலூயா, ஒரு ஆசீர்வாதத்தையும் பார்க்க முடியாத உங்கள் வீட்டில், உங்கள் குடும்பத்தில், அல்லேலூயா, உங்கள் பிள்ளைகள் மேலே, கணவன் மேலே, மனைவி மேலே, அல்லேலூயா, ஆறுகளை ஊற்ற போகிறார். வறண்டு போன உங்கள் நிலத்தில், வறண்டு போன அல்லேலூயா உங்கள் குடும்பத்தில், உங்கள் சந்ததி மேலே, உங்கள் அல்லேலூயா சந்தானத்தின் மேலே ஆசீர்வாதத்தை ஊற்ற போகிறார். இந்த காலை வேளையில் வார்த்தை சொல்லுவீங்களா? தாகமாக இருக்கிறப்பா தண்ணீரை ஊற்றுங்கப்பா, வறண்டு போய் இருக்கிறப்பா ஆறுகளை ஊற்றுங்கப்பா, என் பிள்ளைகள் மேலே எங்கள் மேலேயும் ஆசீர்வாதத்தை ஊற்றுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆசீர்வதிப்பார் இயேசு, ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார், உன்னை பெருக பண்ணுவார். இந்த வானமும் பூமியும் படைத்தவர், வாக்குத்தத்தம் செய்தவர். ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்கிற தெய்வம் பாருங்க. அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு. வறண்ட நிலத்தையே பார்த்து பார்த்து அழுத ஒரு காலம் உண்டு. ஆனால் இனி அந்த வறண்டு போன நிலத்தில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை ஊற்றி ஒரு செழிப்பை கட்டளையிட போகிறார். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். ஹல்லேலூயா. செழிப்பான புது வாழ்வு தேவனே அருளிடுவார். சுக வாழ்வு சமாதானம் சந்தோஷம் தந்திடுவார்.
இனி உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் அனுப்ப போகிறார், ஊற்ற போகிறார். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? உங்கள் வேலை காரியத்துக்காக, உங்கள் வியாபாரத்துக்காக, வறண்டு போன உங்கள் வீட்டுக்காக, வறண்டு கிடக்கிற குடும்பத்துக்காக கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை ஊற்றும்படியா உங்களுக்காக நான் செபிக்கட்டுமா? உம்முடைய வல்லமை இறங்கட்டு ஏசப்பா, உம்முடைய அக்கினி இறங்கட்டு ஏசப்பா. வறண்டு போன அந்த பிள்ளையுடைய வீடுகளில் ஒரு ஆசீர்வாதத்தை ஊற்றும்படியா செபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் இறங்கும்படியா செபிக்கிறேன். அல்லேலூயா. வறண்டு போன வாழ்க்கையை நீங்க தான் ஆசீர்வதிக்க முடியும். இவங்க சந்ததி மேல் ஆவியையும் சந்தானத்தில் ஆசீர்வாதத்தை ஊற்றும். மந்திரவாதத்தினால வறண்டு போயிட்டு ஏசப்பா, பொல்லாத மக்கள் நிமித்தமாய் குடும்பம் வறண்டு போயிட்டு ஏசப்பா, பாவத்தின் நிமித்தமாய், சாபத்தின் நிமித்தமாய், உம்மை தேடாத நிமித்தமாய் குடும்பங்கள் வறண்டு போயிட்டு ஏசப்பா. இன்னைக்கு ஒரு ஜெப ஆவி அபிஷேக மழை உங்க வீட்டுல பெய்யட்டும் தகப்பனே. அல்லேலூயா. இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளும்படியா ஓ அபிஷேக நதி எங்க வீட்டுல பாயட்டும் ஐயா. வறண்டு போன எங்க வீடு ஒரு செழிப்பு உண்டாகட்டும் ஐயா. செழிப்பு வரணும்னு போராடுற எல்லா மந்திரங்கள், எல்லா தந்திரங்கள் இயேசுவின் அக்கினினால எரிச்சவன சாம்பலாக்குறேன். இப்பொழுதே தடைகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஊழியக்காரியாய் நின்று தகப்பனே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகள் மேல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகட்டும். வீட்டில் ஒரு செல்வ செழிப்பு உண்டாகட்டும். வீடு தேடி வேலை வரட்டும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகட்டும். சபல தரிக்கிறப்பா சம்பள உயர்வு வரட்டும். வறண்டு போன வீட்டில் ஒரு தேவ சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும். அபிஷேக பெருக்கெடுத்து ஓடட்டும் ஐயா. ரட்சிப்பை கட்டளையிடுங்கப்பா. வீட்டில் ரட்சிக்கப்படாத கணவன், ரட்சிக்கப்படாத மனைவி, ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் நிமித்தமாய் குடும்பம் வறண்டு போய் அழுகையோடு இருக்கிறாங்கப்பா. நீங்க ரட்சிப்பை கட்டளையிடுங்கப்பா. மதுபான ஆவி எரிக்கிற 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 விபச்சார வேசித்தன ஆவிகளை எரிக்கிறேன். பலவீனப்படுத்துகிற ஆவிகளை எரிக்கிறேன். தரித்திரத்தை உண்டாக்குற ஆவிகளை எரிச்சு சாம்பலாக்குறேன். கணவன் மனைவி சண்டை போட்டு சண்டை போட்டு வீட்டில் தரித்திரம் வருகிற எல்லா ஆவிகளையும் எரிக்கிறேன் எரிக்கிறேன் எரிக்கிறேன். நல்ல பிள்ளைங்க படிப்பை கட்டளையிடும், வேலையை கட்டளையிடும். படிக்கிற விசேஷ ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. வல்லம் இறங்கு. எப்ப பார்த்தாலும் வீட்டில் சண்டை சச்சரவு ஏசப்பா. சண்டை உண்டாக்குற ஆவிகள் எரிவதாக எரிவதாக எரிவதாக. வறண்டு போன எங்க வீடு ஒரு செழிப்பு உண்டாகட்டும் ஐயா. செபிக்கிறேன் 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 செபிக்கிறேன். இந்த காலை ஜெபத்தில் இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு வீட்லையும் ஐயா ஒரு ஆசீர்வாதத்தை இப்பொழுது ஊற்றும். திறக்காத கதவு திறக்கப்படட்டும். வறண்டு போன உங்க குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை ஊற்றும். பாவங்களை சாபங்களை மன்னிங்க, செபிக்க வைங்க. தேவையில்லாத யூடியூப், தேவையில்லாத பட காட்சிகள், தேவையில்லாத ஆமென் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் அப்புறப்படுத்துகிற இயேசுவின் நாமத்தினால. சபல தாரக தூரிபிக்கிறமா. அக்கினி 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 மழை பெய்யட்டும். பரிசுத்தாவின் மழை பெய்யட்டும். தேவ நதி வீடுகளை பாயட்டும். செல்வ செழிப்பு உண்டாகட்டும்.
பாக்கரபா சந்தல தீ கதூரி பீக்கரபா. எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிக்கிறேன். எல்லா பாவ வாழ்க்கை எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிக்கிறேன். எல்லா மந்திரங்களை எரிக்கிறேன். மனுஷனுடைய சூழ்ச்சிகளை எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். அவனை எரிக்கிறேன். கடன், கடன் மேல கடன், கடன் பிரச்சனை உண்டாக்குற ஆவிகளை எரிக்கிறேன். தரித்திர நிலைமை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிக்கிறேன். சின்ன கடையில நடக்கிற ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுங்க இயேசப்பா. ஓரிக்கிறவா இரண்டு மீன் ஐந்து அப்பத்தை கொண்டு 5000 பேருக்கு போஷித்து மீதியான துணியை எடுத்த தெய்வமே, குடும்பத்தில் ஆசீர்வாதம் இறங்கட்டும் என்று நான் செபிக்கிறப்பா. வேலை கிடைக்கட்டும். வேலை கிடைக்க முடியாதபடி போராடுற ஆவிகளை எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். செல்வ செழிப்பு வரக்கூடாது போராடுற எல்லா மந்திர ஆவிகளை எரிக்கிறேன். முன்னேற கூட வைக்கப்பட்ட கட்டுகளை உடைச்சி நொறுக்கி எரிச்சு சாம்பலாக்கி இந்த குடும்பத்தை கர்த்தர் வாழ வைப்பீராக. அக்கினி இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. அக்கினி, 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 அக்கினி. அப்பா, சம்பளம் காண மாட்டேங்கன்னு சொல்லி கலங்குற பிள்ளைகளுக்கு சம்பள உயர்வை கூட்டி கொடுங்க ஏசப்பா. ஒரு செல்வ செழிப்பு உண்டாகட்டும். செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. உடைய ஜீவன் எல்லாம் எங்களுக்கு பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதும். இந்த நாள் பரிசுத்தமாக வாழ உதவி செய்யும். கோபங்கள், எரிச்சல் எரியட்டும். அல்லேலூயா. பயம் எரியட்டும். ஒரே பயம், கலக்கம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.